புரட்சித்திரை அம்மாவை பார்த்து அவர்களை பற்றி நீங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும் என்று சொன்னால் மிஸ் ஜெயலலிதா ஜெயராம் என்று சொல்லி பாருங்கள் சொல்லி பாருங்களேன் சிங்கம் வேட்டைக்கு மட்டும் போமா வந்து தூங்கிருமா சிங்கம் வேட்டைக்கு போவானா வேட்டைக்கு மட்டும் தான் சிங்கம் வீட்டை விட்டு வெளியே வருமா மற்ற நேரத்தில் சாப்பிட்டு போய் தூங்கிருவான் அந்த மாதிரி சிங்கமாக இருக்கக்கூடாது சிங்கம்னா வந்து சிங்கமாக இருக்கணும் தூங்குகின்ற சிங்கமாக இருக்கக்கூடாது இது எதுக்காக சொல்கிறேன்னா தன்மையற்று பேசியதால் அவரை பற்றி நான் பேசுகிறேன் இல்லைன்னா அவரை பற்றி நான் பேச மாட்டேன் அங்கே வந்து நமது முதலமைச்சர் அவர்களை அவரையும் தாய் மாமன் அப்படின்றார் அவர் அவர் வந்து மாமா அங்கிள் நீ என்ன அங்கிள் என்ன கூட கவலைப்படல ஆனால் தரம் என்று ஒன்று யூ யூ கால் கால் தி மினிஸ்டர் மினிஸ்டர் பை பை இஸ் இஸ் த பீப்பிள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் நீங்க அந்த மனிதருக்கு மரியாதை கொடுக்கிறீர்களோ இல்லையோ அந்த பதவிக்கு மரியாதை கொடுத்தாக வேண்டும் அந்த தரத்தை கற்றுக் கொள்ளுங்கள் விஜய் அவர்களை நீங்க கமெண்ட்ஸ் போடுங்க நீங்க சூப்பர் சார் சொன்னீங்க அப்படின்னும் போது பாராட்டினீங்க அதே சமயத்தில் நல்ல கருத்தை சொல்லும்போது ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறீர்கள் நீங்க தைரியம் தான் வந்து பேசி பாருங்க என் மனைவியும் மக்களையும் பற்றி கமெண்ட் போடுறதுனால நீங்க ஒன்னும் சாதிக்க போறதில்லை

நீட்டை பற்றி சொல்கிறீர்கள் நீட் வேண்டாம் ஏன் வேண்டாம் கொஞ்சம் சொல்லுங்க நீட்டால் பயனளிக்க பயனாளிகள் இல்லையா நீட்டை கொண்டு வந்தது யார் திராவிட முன்னேற்ற கழகம் தெரியாதா நீட்டை கொண்டு வரும் போது ஆனால் ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள் தகுதி இருப்பவர்கள் பதவிக்கு வர வேண்டும் தகுதி உள்ளவர்கள் அந்த பணிக்கு செல்ல வேண்டும் இங்க காவல்துறை நண்பர்கள் எல்லாம் பாக்குறேன் அவங்க பிசிக்கல் டெஸ்ட் இல்லாம எந்த ஒரு பரீட்சையும் இல்லாமல் நீங்கள் காவல் அதிகாரியை அமர்த்தி விட முடியுமா அமர்த்தலாமா படி சிறப்பாக இருக்குமா ஐஏஎஸ் படித்தவர் வந்து படிச்சு முடிச்சிட்டு அட்மினிஸ்ட்ரேஷன் கத்துக்கிட்டு வந்து உட்கார வந்து ஐஏஎஸ் ஆக முடியும் இல்ல நான் பாஸ் ஆக்கி விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியுமா பரிசு எழுத வேண்டாம் சொல்ல முடியுமா அதே மாதிரி நாங்கள் நீட்டு ஒரு உயிரை பாதுகாக்க செல்பவரை உயிர்காக்கின்ற ஒரு மருத்துவரை அந்த மருத்துவர் அவருக்கு தகுதி இருக்கிறதா இல்லையா என்று பரிட்சை எழுதுகிற சொல்லியிருக்கிறார்கள் ஆறு லட்சத்தில் துவங்கி இன்று இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேல் கேப்யூட்டேஷன் ஃப்ரீ இல்லாமல் எம்பிபிஎஸ்ஸை சாதாரண குக்கிராமத்தில் இருப்பவர்கள் பரிட்சை எழுதி பாஸ் பண்ணா ஃப்ரீயா போய் எம்பிபிஎஸ் போய் இல்லாம என்பதை வேண்டாம் என்று எதற்காக சொல்கிறீர்கள் சொல்லுங்கள் வை டியூ வாட் டு ஸ்டாப் நீட் சொல்லுங்கள் எனக்கு யாராலும் சரி திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் வேறு யாராக இருக்கட்டும் அது தேவை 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 தகுதி இருப்பவர்கள் தான் அந்த அந்த பணிக்கு செல்ல முடியும் வேலை தெரிஞ்சு தான் மெக்கானிக்கா இருக்க முடியும் ட்ரெயின் ஓட்ட தெரிஞ்சா ட்ரெயின் ஓட்டணும் பஸ் ஓட்டணும் போய் ட்ரெயின் ஓட்ட சொல்லக்கூடாது இல்லைங்க பாவங்க ஓட்டுட்டோம் அதுக்கெல்லாம் பரிசு வைக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது ஒன்றுன்னு சொல்லியிருக்காரு எதை கேட்டாலும் பாசிசம் அரசு பாசிசம் அரசுன்றார் ஐ டோன்ட் நோ பதர் மை டியர் ஃப்ரெண்ட் விஜய் நோஸ் மீனிங் ஆஃப் ஃபாசிசம் பெனிடோ முசலு மொசோலினி ஹிட்லர் இவங்கெல்லாம் கடைபிடித்தது பாசிசம் அது படிச்சிருப்பார் நினைக்கிறது தெரியல பேசுறார் அவர் அது துன்புறுத்துபவர்கள் இனப்படுகொலை செய்பவர்கள் பிறரை துன்புறுத்தி வாழ இயலாமல் செய்பவர்கள் தான் வலதுசாரிகள் ஆனா அப்படிப்பட்ட ஆட்சியை நடந்து கொண்டிருக்கிறது உண்மையை பேசுங்க இங்க துன்புறுத்திட்டு இருக்காங்களா அப்புறம் சொல்றார் இஸ்லாமியருக்கு எதிரியாக இருப்பவர் மோடின்றாங்க அப்ப காஷ்மீர்ல இருபத்தி தொகுதி ஜெயிச்சாங்க இல்லையா அங்க இருக்கிற காஷ்மீர் பெண் முத்தலாக்கை நீக்கி இஸ்லாமிய சகோதரிகளுக்கு வந்து வாழ்வை கொடுத்தாரு அங்க இன்னைக்கு வந்து ரக்ஷா பந்தன் மோடிஜி அவர்களுக்கு ராக்கி கட்ட வேண்டும் என்று இஸ்லாமிய சகோதரிகள் துடித்தார்களே அப்ப அவர் மீது நம்பிக்கை இல்லையா துன்புறுத்தி இருக்கிறாரா ஏங்க ஒரே ஒரு ராமர் கோயில் கட்டியதால் எங்கேயாச்சும் மோடிஜி அவர்கள் பனிரெண்டு கால ஆட்சியில எங்கேயாச்சும் நான் என்னுடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை கேட்கின்றேன் எங்கேயாச்சும் ஒரு மசூதியை இடித்து தரைமட்டமாக்கி இருக்கிறார்களா சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் கொடுத்தாங்க ராமர் கோயிலும் கட்டப்பட்டது மசூதியும் கட்டப்பட்டது டோன்ட் பிளான் ராங் இன்ஃபர்மேஷன் டு பப்ளிக் நீங்க தான் மதவாத உணர்வை தூண்டிக் கொண்டிருக்கிறீர்கள் நீங்க எல்லாம் ஒற்றுமையா தான் இருக்காங்க அந்த ஒற்றுமை எவ்வளவு தூரம் போயிருக்குன்னா அபுதாபி செல்கின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்குது அபுதாபி வந்து யுனைடட் அரபேர் மீன்ஸ் த முஸ்லீம் கண்ட்ரி அங்க பேட்ஸ் மந்திர் நாராயணசாமி சுவாமி பேப்ஸ் மந்திர் ஒரு இந்து கோயிலை யூஏயில் அரபு நாடுகளில் அபுதாபியில் கூகுள் பண்ணி பாருங்க இப்போ இப்ப தெரியும் பேட்ஸ் மந்தி கட்டியிருக்காங்கன்னா யாரால அப்பொழுது அங்க இருக்கின்ற இஸ்லாமிய சகோதரருக்கு மோடிஜி மீது நம்பிக்கை இருக்கிறது மோடிஜி இஸ்லாமியரை துன்புறுத்துகிறார் என்று தெரிந்தால் அங்கு கோயில் கட்டப்பட்டிருப்பாங்களா கேட்கிறேன் விஜய் அவர்களை டோன்ட் பிளான் திஸ் இன்ஃபர்மேஷன் இன்ஃபர்மேஷன் இஸ்லாமியருக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி ஒன்றும் எதிரிகள் அல்ல டூ நாட் ரிபீட் த சேம் திங் டைம் அண்ட் டைம் அகேன் ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் என்று சொன்னால் அது உண்மையாகிவிடாது இஸ்லாமிய சகோதர சகோதரி அனைவரும் மோடிஜியின் சிறந்த ஆட்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் தேவைப்பட்டு அந்த காட்சியை மாற்றுவதற்காக முற்படாதீர்கள் விளைவுகளை சந்திக்க வேண்டிய இரவரும் ஆகியவரிடம் சொல்லிக்கொள்கிறேன் அதுக்கு அப்பட்டும் இல்ல எண்ணூத்தி முப்பத்தி ரெண்டு மீனவர்கள் எண்ணூத்தி முப்பத்தி ரெண்டு முப்பத்தாறுன்னு தெரில மீனவர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறான்னு சொல்றார் அப்ப மோடிஜியின் ஆட்சி வந்த பிறகு எத்தனை பேரை ஆறு பேரை வந்து தூக்கு தண்டிலிருந்து மீட்டவர் மோடிஜி அவர்கள் அங்கு கைது செட்டப்பட்ட உடனடியாக விடுவிக்க சொல்வது மோடிஜி அவர்கள் ஒரு ஒருவர் ஒரு மீனவர் சகோதரர் கூட மரணம் அடையவில்லை ஆட்சியில் ஒரு உன்னத தலைவரை அதுக்கப்புறம் சொல்றார் கச்சத்தீவை மீட்டு தாருங்கள் ஐயா கச்சீவை தாரவாத்தது யார் யா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாலாம் ஆண்டு இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் மண்டார அம்மாவோட ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க அந்த ஒப்பந்தம் போட்டதுக்கு காரணம் அன்று திராவிட முன்னேற்றங்கள் ஆட்சி கலைஞர் ஆட்சி கலைஞர் குரல் கொடுத்திருந்தால் இது நடக்கக்கூடாது இது ஒருபடி மண்ணை நாங்கள் கொடுக்க தயாரில்லை என்று சொல்லியிருந்தால் அன்று கச்சத்தீவு தாரை வாத்து கொடுத்திருக்க மாட்டார்கள் ஆனால் ஒருவரே ஒருவர் கொடுக்கூடாது என்று குரல் கொடுத்தவர் உங்களுக்கு தெரியுமா அடல் பிஹாரி வாஜ்பாய் பாராளுமன்றத்தை சொன்னார் இது என்று சொன்னார் வாஜ்பாய் ஜி அவர்கள் அதை தடுக்க முயன்றார்கள் கலைஞர் அவர்கள் கொடுக்க முயன்று கொடுத்து விட்டார்கள் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸும் சேர்ந்து இந்த மண்ணை நீங்கள் கொடுத்துனுடைய அதிகாரத்தை வைத்து அதை பெற்றுத்தர முயற்சி பண்ணுங்க அதை வந்து இவர்கள் செய்யவில்லை என்று விடாதீர்கள் அதற்கான முயற்சியை மோடிஜி அவர்கள் எடுத்துக்கொண்டுதான் இருப்பார்கள் ஆக எதையும் தப்பா சொல்லிடாதீங்க தாரைவாத்து கொடுத்ததை பற்றி சட்டமன்றத்தில் பலமுறை பேசியிருக்கின்றேன் தவறான செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறான் அது எதுக்காக இது போன்று பலரும் தவறான செய்திகளை பரப்ப முயலும் போது வேதனையாக இருக்கிறது ஆக இதையெல்லாம் உணர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியிலே இன்று நீங்கள் பார்க்குறீங்க பல இடங்களில் ஆணவ கொலைகள் நடக்கிறது திடீர் திடீர்னு கொலை சம்பவங்கள் நடக்கிறது இதெல்லாம் வந்து வேடிக்கை பார்க்கின்ற ஒரு சூழல் உருவாகிவிட்டது நான் காவல்துறையை குறை கூறவில்லை ஆனால் ஒன்றை மட்டும் சொல்கிறேன் போதைக்கு அடிமையாகின்ற இளைஞர்கள் அதிகமாகிவிட்டனர் தமிழகத்தில் என்பதை உணர வேண்டும் அது போதையின் கொடுமைதான் போதையின் வெளிப்பாடுதான் போதைப்பொருளின் பொருளின் வெளிப்பாடுதான் இளைஞர்களை தூண்டுகிறது மக்களை தூண்டுகிறது ஆகியவை ஒடுக்க முயற்சி செய்யுங்கள் அன்பு ஆக தேர்தல் நாம் தேர்தல் ஒரு சாதாரண தேர்தல் அல்ல எளிதான தேர்தல் அல்ல நம்ம போயெல்லாம் ஜெயிச்சலாம் நினைக்கக்கூடாது ஆனால் உறுதியாக நாம் செயல்பட வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது ஆக என்னை பொறுத்தவரை நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டும் வாக்குகளை எப்படி சேகரிக்க வேண்டும் அதை எவ்வாறு சேகரித்து ஆட்சிப்பிடத்தில் உள்துறை அமைச்சரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைத்திருக்கிறார்கள் அந்த கூட்டணி எப்படி வெற்றி பெற வேண்டும் என்பதற்கு நீங்கள் உழைத்திட வேண்டும் ஆக இந்த உழைப்புக்கு நிச்சயமாக நீங்கள் குரல் கொடுப்பீர்கள் நம்பிக்கையுடன் உங்களிடம் இங்கே செல்ல மனம் இல்லாவிட்டாலும் இங்கு பயனாளிகளுக்கு கொடுக்க வேண்டிய பொருள்களை கொடுத்து அவர்கள் வாழ்க்கையில் உண்மையிலே பயன்பெற வேண்டும் இங்கு சிலர் காது கேளாதோர் அந்த காது கேட்கின்ற கருவியை வாங்கிய பிறகு நான் உங்களை மறந்து விடுவேன் என்று நினைக்காதீர்கள் நீங்கள் அனைவரும் உங்கள் லிஸ்டை எங்கள்கிட்ட இருக்கு சென்னை வந்து ஒன் ஆஃப் த டாப் டாக்டர்ஸ் டாக்டர் மோகன் காமேஸ்வரன் அவரிடம் உங்களை அழைத்து செ நான் ஏற்பாடு செய்கிறேன் மீண்டும் ஒருவரை சிறப்பாக நீங்கள் அவரிடம் மருத்துவ உதவி பெற்றுக்கொள்ளுங்கள் இந்த கண்ணு வந்து நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி ப்ரோக்ரஸிவ் லென்ஸ் கொடுத்துருக்கோம் ஷார்ட்டை மட்டும் இல்லை லாங் சைட்டாக இருந்தாலும் டெஸ்ட் பண்ணி அந்த ப்ரிஸ்கிரிப்ஷனோடு உங்களுக்கு கொடுத்துருக்கோம் இதுதான் எங்களுடைய தன்மை ஒரு ஐம்பது பேர் கொடுத்துருக்கோம் மேலும் பலர் கொடுக்கலாம் ஆக எங்களை பொறுத்தவரை மக்கள் நலமாக இருக்க வேண்டும் நீங்கள் நலமாக இருக்க வேண்டும் நான் நலமாக இருக்க வேண்டும் எனக்கு என்னன்னா ரொம்ப சந்தோஷமான ஒன்று என் அன்பு சகோதரர்கள் மேடையில் வீட்டிருப்பவர்கள் எல்லாம் நாட்டாமை பிறந்த அளவில்தான் போட்டாங்க ஆனால் நயனாநாதன் அண்ணன் அவர்கள் எனக்கு அண்ணன் அப்படின்றவரை சொல்லிட்டாங்க உண்மைதான் என்னுடைய வயது எழுபத்தி ஒன்று பெருமையோடு சொல்றேன் அண்மையிலே சிலர் கேட்டார்கள் நாட்டாம் ஆரம்பிச்சிட்டாரு விளம்பரத்துக்கு அப்படின்னு என்னத்தை விளம்பரம் பண்ண உடற்பயிற்சி செய்ததை நான் பதிவிட்டதை விளம்பரம் என்று சொல்கிறார்கள் ஐயா நான் பதிவிட்டதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இந்த கலை உலகம் மட்டுமல்ல இறைவன் கொடுத்த இந்த உயிரிலே உயிர் இருக்கும் வரை ஆரோக்கியம் இருந்தால் தான் அந்த உயிரை தக்க வைக்க முடியும் என்பதை உணர்ந்தவன் நான் உடல் ஆரோக்கியம் இருந்தால் தான் சிறந்த சிந்தனைகள் வரும் சிறந்த சிந்தனைகள் வந்தால்தான் நான் ஆற்றல் மிக சிந்தனையாக அமையும் வேர்ல்ட் ஆக அப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியம் தேவை அதனால தான் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா என்னால் அந்த ஆரோக்கியத்தை பேரி காக்க வேண்டும் என்று சொல்லி இந்த உடலை உங்கள் உயிரை நான் பாதுகாத்து வைத்திருக்கின்றேன் என் உயிர் அங்குதான் இருக்கு நீங்க கொடுத்த உயிர் நான் வாழ்ந்துட்டு ஒவ்வொருவரும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க உயிரில் பாதி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு கொடுக்குறீங்க ஆகவே நான் சிறப்பாக வாழ முடிகிறது வாழ்க்கையிலே நாம் இறந்து மடிந்து எங்கு போகிறோம் என்று தெரியாது ஆனால் வாழ்ந்து மறையும் போது நம் வாழ்ந்த தலைவர் விட்டுச் சென்ற பெயரை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் நல்ல வேலை செய்ய வேண்டும் நல்லவைகளை சிந்திக்க வேண்டும் நல்லவைகளை செய்ய வேண்டும் சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால் உடல் ஆரோக்கியம் தேவை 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 ஆகவே இரநூறு கரண்ட்டு இரநூறு வோல்ட்ஸு நானூறு வோல்ட்ஸு எண்ணூறு வோல்ட்ஸில் யாரும் வந்து வீட்டுக்கு போகும்போது அது பக்கமே போயிடாதீங்க அதுக்காகவே திறந்து வச்சுருக்காங்க அதெல்லாம் பண்ணி உடலை கெடுத்துக்காதீங்க ஏன்னா உடல் இருக்க வேண்டும் உங்களுக்காக அல்ல நீங்கள் வாழ்வதற்காக அல்ல உங்களை நம்பி இருக்கிறதே குடும்பம் ஒன்று மறந்து விடாதீர்கள் நீங்கள் அவன் அடாதை விட்டு சென்று விடாதீர்கள் அவங்களுக்காக நீங்கள் இருக்கணும் எனக்காக நீங்கள் இருக்கணும் நான் உங்களுக்காக இருக்கணும் நான் உங்களுக்காக உழைக்க வேண்டும் தமிழக மக்களுக்காக உழைக்க வேண்டும் அந்த உழைக்கின்ற சக்தியை இறைவன் எப்போது தருவான் என்றால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும்போது தான் தருவான் ஆகவே தான் அந்த ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தந்து அந்த பதிவுகளை பதிவிடுகிறேன் அது எனக்கு ஒன்றும் விளம்பரம் தேவையில்லை எல்லாருக்கும் தெரியும் சரத்குமார் இன்னி கூட ஒரு பத்து பேர் வந்தால் அவங்கள சமாளிக்கூட சக்தி இருக்கும்னு பத்து பேர் அப்படின்னு சொன்னால் என்னை தாக்க வந்த பத்து பேரை சொல்கின்றேன் தவறாக பிரித்து கொள்ளக்கூடாது அது பாட்டு பாடுறது விஜய் பாடுவார் எல்லார்த்தையும் பாடுவார் பாட்டு பாடுவது ஒன்று அவசியம் இல்லை ஆனால் வரிகள் மட்டும் புரட்சி தலைவரை பற்றி உங்களுக்காக சொல்லிட்டு நான் விடைபெற ஆசைப்படுகின்ற ஒன்று என்ற தத்துவத்தை இறைவன் சொல்லி தந்திருக்கின்றான் எங்களுடைய பயணம் நீண்ட நெடிய ஒரு பயணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி துவங்கி இன்று வரை இருபத்தெட்டு ஆண்டுகளினுடைய ஆண்டுகள் என்னுடைய அரசியல் பயணம் சாதாரண பயணம் கிடையாது அரசியல் புரிந்தவன் நான் தெரிந்தவன் நான் அது மட்டுமல்ல சரத்குமார் என்ன அரசியல் தெரியும் என்று கேட்டுகிறார் சொன்னால் நான் பாரம்பரியத்தை தெரியாதவர் சொல்லி கொண்டு செல்கிறேன் என்னுடைய பெரியப்பா சீபா ஆதித்தனார் தினத்தந்தி நிறுவனர் கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருந்தார் சபாநாயகர் இருந்தார் இங்கு வயது புதியோருக்கு தெரிய புதியோர்களுக்கு தெரிந்திருக்கலாம் கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட சிபிஐ மிகப்பெரிய தலைவர் கே டி கே தங்கமணி என்னுடைய பெரியப்பா ஆதித்தனாருடைய மனைவி கே டி கே டி கே தங்கமணியின் மனைவி என் தாயார் மூன்று பேரும் சகோதரிகள் அவர்கள் பாராளுமன்றத்தில் நேருஜி அவர்கள் கேட்டி கே வந்திருக்கிறாரா என்று கேட்கின்ற காலத்தை உருவாக்கியவர் கேட்டிகே தங்கமணி அப்படிப்பட்ட அரசியல் குடும்பத்தில் இருந்து வந்தவன் நான் அது மட்டுமல்ல உடம்பிலே ஓடுவது சிவப்பு ரத்தம் தான் என்று எனக்கு சொல்லிக் கொடுத்தவர் என் தந்தையார் ஆக சமத்துவத்தை நெஞ்சிலே தாங்கி நடந்து கொண்டிருக்கின்றேன் யார் கைவனா கீறி பாருங்க ரத்தம் இருக்கும் இறைவனின் படைப்பிலே நான் ஒன்று தத்துவத்தை மனதில் வைத்துக்கொண்டு நாம் பயணிக்கும் போது நியாயமும் தர்மமும் உங்களிடம் இருக்கும்போது உண்மை உணர்வு உறுதி இருக்கும் போது நாம் வெற்றி பெறுவது நிச்சயம் அரசியல் மட்டுமல்ல வாழ்க்கையிலும் வெற்றி பெறுவது நிச்சயம் ஆக நீங்கள் கேட்டதற்காக உங்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் நான் பலமுறை சொல்லியிருக்கின்றேன் நீங்கள் காலையில் எழுந்தவுடன் உடற்பயிற்சி ஒரு புறம் கண்ணாடி முன்னாடி போய் நில்லுங்க நின்றுட்டு சொல்லுங்க நான் தான் உலகத்தில் மிக அறிவானவன் ஐ எம் த மோஸ்ட் இன்டெலிஜென்ட் பர்சன் இன் திஸ் வேர்ல்டு சொல்லுங்க கண்ணாடிய பார்த்து நான் தான் சிறந்த ஆணழகன் சொல்லுங்க நான் தான் பேர் அழகி என்று சொல்லுங்கள் கண்ணாடி என்றாவது உங்களை திரும்பி பார்த்து சொன்னால் அன்று நீங்கள் வேதனைகள் திரும்பி பார்த்து சொல்லவே சொல்லார் அதுதான் உங்களுடைய தன்னம்பிக்கையாக இருக்க வேண்டும் நீங்க உங்க மீது நம்பிக்கை வையுங்கள் கலர் டசன் மேக் அடிஃபரன்ஸ் யுவர் அப்பியரன்ஸ் டசன் மேக் அடிஃபரன்ஸ் யூ மேக் அடிஃபரன்ஸ் யுவர் செல்ஃப் யூ மேக் அடிஃபரன்ஸ் சமுதாயத்திலே சமூகத்திலே நாம் எப்படி வாழ வேண்டும் உணர்வை நாம் வளர்த்து ஷுட் சுட் தன்னம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும் உங்களுக்கு தன்னம்பிக்கை இருக்கும் போது எதையும் சாதிக்கலாம் ஒரு பாடலை எதற்காக நான் பாடுகிறேன் என்று சொன்னால் உன்னை அறிந்தால் என்று பாடுகிறேன் உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் என்று புரட்சி தலைவர் பாடல் வரிகளை நான் பாடுவதற்கு காரணம் உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீங்கள் வாழலாம் இதான் உண்மை உங்களை அறிங்க போகும்போது பத்திரமா போய் சேருங்க எந்த ஒரு பிரச்சனை ஈடுபடாமல் அமைதியாக சென்று அமைதியாக இல்லத்திற்கு சென்று அண்ணா நாங்கள் வந்து அடைந்து விட்டோம் என்று உங்களுடைய மேலிருக்க நிர்வாகிகளிடம் சொல்லுங்கள் அவர்கள் என்னிடம் சொல்வார்கள் என்னுடைய அலைபேசியை நிற்பவர்கள் என்னிடமே சொல்லலாம் ஆக உங்களிடம் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் வாழ்க்கையில் உறுதியோடு நிறுங்கள் உங்கள் நாட்டாமை உங்கள் சகோதரன் உங்கள் தாத்தா உங்கள் மாமா நிச்சயமாக உங்களை சரியான வழி நடத்துவார் என்பதை சொல்லி உண்மை உயர்வு தரும் உழைப்பவரே உயர்வை உயர்வு உழைப்பரே உயர்ந்தவர் என்ற தாரக மந்திரத்தோடு கிரியேட் அ சொசைட்டி பிரேக்கிங் ஆல் தி creed, ரிலிஜன் அண்ட் லாங்குவேஜ் ஜாதி மத மொழிபேதமற்ற சமுதாயத்தை உருவாக்க நாம் அனைவரும் பாடுபடுவனு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் பாரத் பாரத் நன்றி